பங்கை. September பதினஞ்சு திங்கட்கிழமை நேற்று முடிவடைந்த market ubdate பார்க்கலாம். சென்செக்ஸ் நூற்றி பதினெட்டு புள்ளி இறங்கி எண்பத்தோராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நாற்பத்தி நாலு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் எழுபத்தெட்டு புள்ளி அதிகரித்து ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. மறுபடியும் தொடர்ந்து விற்றுக்கிட்டு தான் வர்றாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி பதினாலு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தாறில் வர்த்தகமாயிட்டிருக்கு. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு ஜீரோ புள்ளி ஏழு பைசா அதிகரித்து எண்பத்தெட்டு ரூபா இருபத்தோரு பைசாவுக்கு போயிடுச்சு. எண்பத்தெட்டு ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. அப்புறம் கோல்டு பத்து gram M C X gold pure gold twenty four carat சுத்த தங்கம் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தேழு ரூபா விற்கிது. பத்து கிராம் ஒரு கிராம் பதினோராயிரம் ரூபாய் கிட்ட போயிடுச்சு. அப்புறம் சில்வர் ஒரு கிலோ பியூர் சில்வரு இருபத்தி மூணு ரூபா அதிகரித்து ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா விலையில் விற்கிது. ஒரு கிலோ பியூர் சில்வரு ரெண்டுமே உச்சபட்ச விலையில் இருக்குது. அப்புறம் நம்ம ஆபரண தங்கத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். ஆபரண தங்க ஆபரண தங்கத்தோட நம்ம அணிஞ்சுக்கிற தங்கத்தோட விலை நிலவரம் ஒரு கிராமுக்கு பார்ப்போம். சென்னையோட விலை ஜிஎஸ்டி சேர்க்காம இருபத்தி ரெண்டு K gold nine one six பத்தாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா ஒரு கிராம். பத்து ரூபா நேற்று இறங்கியிருக்கு. வெறும்.